வணக்கம். Vitamin D கொரோனா வைரஸ்க்கு தீர்வா? Vitamin D நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்குமா? இது டாக்டர்ஸும் சயின்டிஸ்ட்ஸும் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, ரிசர்ச் பண்ணிட்டும் இருக்காங்க. பொதுவா விட்டமின் டி குறைபாடு இருக்கிறவங்கள பார்த்தோம் அப்படின்னா எப்ப பார்த்தாலும் டயர்டா இருப்பாங்க, ரொம்ப சிக்கா ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் மூட் ஸ்விங்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். சும்மா சாதாரண விஷயத்துக்கு ஈஸியா டென்ஷன் ஆயிருவாங்க. எப்ப பார்த்தாலும் பாடி பெயின், அதுவும் போன் ஜாயிண்ட் பெயின்ஸ் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு விட்டமின் டி குறைபாடு இருக்கு அப்படின்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் விட்டமின் டி குறைபாடு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எண்பது சதவீதம் மக்களுக்கு விட்டமின் டி குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விட்டமின் டி குறைபாட்டுனாலேயே இம்யூனிட்டியும் குறைவா இருக்கு அப்படிங்கிறதும் பெரும்பான்மையானோரோட கருத்தா இருந்துகிட்டே இருக்கு. இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. விட்டமின் டியோட முக்கியத்துவத்தையும் விட்டமின் டி மூலமா எப்படி நம்ம இம்யூனிட்டியை அதிகரிச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
உயிர்மெய் உணவு இரகசியம் வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
மைக்ரோ நியூட்ரியன்ஸில் ஃபேட் சாலபிள் விட்டமின்ஸை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு விட்டமின் டியை பற்றி பார்க்கலாம். விட்டமின் டி நமக்கு முக்கியமாக சன்லைட்டில் தான் கிடைக்கிது. நம்ம ஸ்கின்னு சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகுறப்போ தான் நமக்கு விட்டமின் டி ப்ரொடியூஸ் ஆகும். அதில் முக்கியமாக பார்த்தோன்னா டார்க் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு விட்டமின் டி ஸ்லோவாக தான் ப்ரொடியூஸ் ஆகும். அதுவே லைட் ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு விட்டமின் டி ரொம்ப சீக்கிரமாக ப்ரொடியூஸ் ஆகும். விட்டமின் டி சன்லைட் எக்ஸ்போஷர் வச்சு தான் ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்தபடி மக்கள் ஃபேராகவும் கருப்பாகவும் இருக்கிறாங்க. அமெரிக்கால மக்கள் ரொம்ப ஃபேராக இருப்பாங்க. அங்கே சன்லைட்டும் ரொம்ப கம்மி. அவங்களுக்கு சீக்கிரமாக விட்டமின் டி ப்ரொடியூஸ் ஆகுறதுக்கு அவங்களோட ஸ்கின் கலர் ரொம்ப ஃபேராக இருக்கும். ஆப்பிரிக்கால சன்லைட் எக்ஸ்போஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிகமான சன்லைட்டோட யூவி ரேஸ்ல இருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு ஸ்கின்ல மெலனின் அப்படின்ற ஒரு பிக்மெண்டேஷன் உருவாகும். அதனால தான் ஆப்பிரிக்கால இருக்கிறவங்களுக்கு ஸ்கின் டோன் டார்க்கா இருக்கு.
இன்னைக்கு குளோபலைசேஷன் அப்படிங்கிற கான்செப்ட் வந்ததுக்கு அப்புறம் யாரு வேணாலும் எங்க வேணாலும் வாழலாம், எங்க வேணாலும் செட்டில் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் வந்துருச்சு. நிறைய பேர் வெளிநாட்டவர் இந்தியால இருக்காங்க. அதே மாதிரி இந்தியால இருக்கிறவங்கள கூட இருக்கிறவங்க கூட வெளிநாட்டுல செட்டில் ஆயிருக்காங்க. வெளிநாட்டுல இருக்கவங்க எஸ்பெஷலி அமெரிக்கன்ஸ், அந்த வெள்ளை தோல் உள்ளவர்கள் இந்தியால இருக்கிறவங்கள நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அவங்க வெயில் தாங்கவே மாட்டாங்க. கொஞ்ச நேரம் சுருக்குன்னு வெயில் அடிச்சதுன்னா அவங்கனால இருக்கவே முடியாது, பொறுக்க முடியாது வெயில். அதை நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம இந்த மெலனின் பிக்மெண்ட் பிக்மெண்டேஷன் அதிகமா இருக்கிற மக்கள் சன் எக்ஸ்போஷர் குறைவா இருக்கிற நாடுகள்ல போய் வாழ்றப்போ அவங்களுக்கு கண்டிப்பா விட்டமின் டி பற்றாக்குறை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாவே இருக்கும். அவ்வளவு ஏங்க, நம்ம நாட்டிலேயே சன் எக்ஸ்போஷர் அதிகமா இருந்தாலும் கூட எண்பது சதவீதம் மக்களுக்கு விட்டமின் டி பற்றாக்குறை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இன்டோர் ஜென்ரேஷனா மாறிக்கிட்டு இருக்கிறோம். காலையில வெயில் சூரிய ஒளி உதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஏசி ரூம்குள்ள போற நம்ம சூரியன் அஸ்தமம் ஆனதுக்கு அப்புறம் தான், சன்செட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அந்த ஏசி ரூமை விட்டு வெளியில வர்றோம். அப்படிதான் நம்மளோட வாழ்க்கையே இருந்துகிட்டு இருக்கு. குழந்தைகளுக்கு விளையாட்டுங்கிறது இன்டோர் கேம்ஸ் தான் அதிகமாயிருச்சு. அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்றதும் வீட்டுக்குள்ள எல்லாமே நாலு செவுத்துக்குள்ளேயே தான் நடந்துகிட்டு இருக்கு. அதையும் மீறி நம்ம வெளியில போகணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா எவ்வளவு ப்ரொடெக்ஷன்ஸ் நம்ம பாத்துக்கிறோம். நம்ம டேன் ஆகக்கூடாது, கருப்பாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சன்ஸ்கிரீன் லோஷன், சன்னு கிட்ட இருந்து நம்மளை நம்ம நம்ம ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்றோமாமா. சன்ஸ்கிரீன் லோஷன்ஸு, க்ரீம்ஸு, பவுடர்ஸு இதெல்லாம் போட்டுட்டு தான் வெளியில போற வெளியில போறோம். அப்படி இருக்கிறப்போ நம்ம ஸ்கின் எப்படி சன்னுக்கு டைரக்டா எஸ் எக்ஸ்போஸ் ஆகும், எப்படி சன்லைட்டை நம்ம அப்சர்வ் பண்ணுவோம், கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே. இதனால நம்ம என்னென்னலாம் தொந்தரவுகள் அனுபவிக்கிறோம்.
என்னத்தான் நம்ம உணவுல விட்டமின் டி இருந்தாலும் சன்லைட் இல்லாம நம்மளால வாழ முடியாது. நம்ம போன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்க நமக்கு கால்சியம் வேணும். அந்த கால்சியம் நம்ம போன்ஸ்ல அப்சர்வ் ஆகிறதுக்கு நமக்கு விட்டமின் டி வேணும். இதனால தான் இன்னைக்கு பல போன் பெயின்ஸ் வர்றதுக்கு காரணம். டைஜஷன், மெட்டபாலிசம் இதுக்குமே விட்டமின் டி நமக்கு ரொம்ப முக்கியம். விட்டமின் டி வைரல் இன்ஃபெக்ஷனை ரெடியூஸ் பண்ணும். முக்கியமா ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்ல இருக்கிற வைரல் இன்ஃபெக்ஷனை ரெடியூஸ் பண்ணும். விட்டமின் டி பற்றாக்குறையினால தான் இன்னைக்கு நமக்கு நிறைய ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் வருது.
இது மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கை சன்லைட் சூரிய ஒளியோட இன்றியமையாத தொடர்பு கொண்டு இருக்கு. நம்ம ஆர்டிஃபிஷியல் லைட்ஸ் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நைட்ல கண் விழிக்க ஆரம்பிச்சிட்டோம். நைட்ல வேலை பார்க்குறோம், நைட்ல சாப்பிட்றோம், நைட் லைஃப் அப்படின்னே ஒண்ணு நம்ம இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த காக்கா குருவிகள் இதெல்லாம் பாருங்களேன், என்ன பண்ணுது? சூரியன் அஸ்தமமான நேரத்துல, சன்செட் நேரத்துல நம்ம வெளியில போயிருந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா காக்காவும் குருவிகளும் கூட்ட கூட்டமா தனது இடத்துக்கு போய் சென்று அடைஞ்சு ரெஸ்ட் எடுத்துக்குது. மறுநாள் சூரியன் உதயமாகிற நேரத்துல தான் அந்த காகங்கள் அந்த குருவிகள் எல்லாம் வெளியில வருது. அது மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையும் சூரியனோட இன்றியமையாத தொடர்பு கொண்டது. டைஜஷனும் மெட்டபாலிசமும் சூரிய ஒளி இருக்கிறப்பதான் நல்லா நடக்கும். நைட்ல செரிமானம் ஆகாது. நைட்ல நம்ம சாப்பிடுற சாப்பாடு செரிமானம் ஆகாது. அதே மாதிரி சூரிய ஒளிக்கு எக்ஸ்போஷர் அதிகமா இருக்கிறப்போ நோய் கிருமிகளோட தாக்கம் நமக்கு ரொம்ப குறைவா தான் இருக்கும். நமக்கே நல்லா தெரியும் இல்லைங்களா, சம்மர்ல நோய் கிருமிகள், காமன் கோல்டு காஃப் எல்லாம் அதிகமா வராது. வின்டர்ல தான் அதிகமா வரும். சூரிய ஒளி குறைவாக இருக்கிற நேரத்துல தான் அதிகமான நோய் கிருமிகளோட தாக்கம் நம்ம உடம்புல இருக்கும். நம்ம வீட்டு கிச்சன்ல பாக்ஸ்ல அடைச்சு வச்சிருக்கிற தானியங்கள்ல ஸ்மெல்லோ பூச்சி புழுவோ வந்தா நம்ம என்ன பண்றோம்? உடனே அதை கொண்டு போய் வெயில்ல காய வைக்கிறோம் இல்லைங்களா? ஏன்னா வெயிலுக்கு கிருமிகளை எதிர்த்து போராடுற ஆற்றல் இருக்குங்க. நம்ம உடம்புலையும் வெயில் படுறப்போ இம்யூனிட்டி அதிகமாகும். நோய் கிருமிகள்ல இருந்து நம்மளை எதிர்த்து போராடுறதுக்கான ஆற்றல் சூரிய ஒளியிலிருந்து நமக்கு கிடைக்கும். நம்ம பாரம்பரியத்திலையும் யோக முறைகள்லையும் சூரியனை தான் முதன்மை கடவுளா வச்சு வழிபடுறோம் இல்லைங்களா? ஹிரண்ம கர்ப்பா அவரு தான் எல்லா உயிர்களையும் படைச்சவரு அப்படிங்கிறது தான் நம்ம யோக முறைகள் சொல்லுது. யோக ஆசனங்கள்லயே முதன்மை ஆசனம் எதுங்க? சூரிய நமஸ்காரம் தான். சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் நம்ம மத்த ஆசனங்களையே பண்ண முடியும். நம்ம ஏன் சூரியனுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னா, சூரியன் இல்லாம நம்மளால வாழவே முடியாது. அதுதான் உண்மை. நம்ம சாப்பிட உணவு எங்க இருந்து கிடைக்குது? இந்த தாவரங்கள்ல இருந்து தானே கிடைக்குது. தாவரங்களுக்கு உணவு யார் கொடுக்கறதுங்க? என்ன மண்ணும் தண்ணியும் இருந்தாலும் சூரிய ஒளி இல்லாம அந்த தாவரத்தால உயிர் வாழ முடியாது. அப்படி நம்ம பேரண்ட்ஸ் தாவரங்களா இருந்தா, நமக்கு உணவு கொடுக்கிற பேரண்ட்ஸ் தாவரங்களா இருந்தா, சூரியன் நம்மளோட கிராண்ட் பேரண்ட். நம்ம மேல யாருக்கு ரொம்ப அதிகமான அக்கறை இருக்கும்? பேரண்ட்டை விட எப்பவுமே கிராண்ட் பேரண்ட்டுக்கு தான் நமக்கு நம்ம மேல அக்கறை அதிகமா இருக்கும் இல்லைங்களா? நம்ம மேல அன்பும் அரவணைப்பும் அதிகமா இருக்கும். நம்ம முன்னோர்கள் சூரிய ஒளியை சிகிச்சைக்கு கூட பயன்படுத்தி இருக்காங்க. அதாவது போர்ல காயமுற்றிருப்பாங்க இல்லைங்களா? அந்த காயங்களை சூரிய ஒளியில எக்ஸ்போஸ் பண்ணி அதை சிகிச்சைக்காக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நமக்கு ரிசர்ச் சொல்லுது. காலப்போக்குல இது மாதிரி சூரிய ஒளிக்கான சிகிச்சைகள் நிறைய பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. நமக்கே நல்லா தெரியும், மண் குளியல், வாழை இலை குளியல், சன் பாத் இதெல்லாம் ரொம்ப ஃபெமிலியரா இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு சன் எக்ஸ்போஷர் இன்னைக்கு இருக்கிற இந்த கொடுமையான கோவிட் நைன்டீன் கொரோனா வைரஸை ஒழிக்குமா அப்படின்னா, அதை விட முக்கியமானது கண்டிப்பா சன் எக்ஸ்போஷர் வைரஸை எதிர்த்து போராடுற இம்யூனிட்டியை நம்மளுடைய உடம்புக்கு கண்டிப்பா கொடுக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இன்டோர் ஜென்ரேஷனா இருக்கிற நம்ம அவுட்டோர் ஜென்ரேஷனா மாறணும். குழந்தைகளுக்கு பப்ஜி கிப்ஜி இல்லாம வெளியே விளையாட விடணும். நம்ம ஸ்கின் சன்லைட்ல எக்ஸ்போஸ் ஆகுறப்போ டேமேஜ் ஆகும் அப்படிங்கிற எண்ணத்தை மாத்தணும். சன்னுக்கு பயந்து சன்ஸ்கிரீன் லோஷன் போடுறதை விட்டுட்டு சன் நம்மளோட சூரிய ஒளி நம்மளோட ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். நாங்களே எவ்வளவோ பேரை பார்த்துருக்கோம், ஸ்கின் அலர்ஜிஸ் இருக்கிறவங்களுக்கு சன்பாத் டெக்னிக் சொல்லி கொடுத்து அவங்க ஸ்கின் அலர்ஜியிலிருந்து வெளியில வந்து எவ்வளவோ டெஸ்டிமோனியல்ஸ் இருக்காங்க, நாங்க பார்த்துருக்கோம். அதனால முதல்ல சன்லைட் நம்மளோட ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கைக்கு நம்ம வரணும். சன்லைட் நம்ம மைண்டை எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கும். நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்கள்ல இருக்கிற கழிவையும் வியர்வையா வெளியேற்றும். ஒவ்வொரு செல்லுக்கும் புத்துணர்ச்சி கொடுக்கும். திடீர்னு ஒரு நாள் போய் நான் சன்லைட்ல நிக்கிறேன், எனக்கு வந்து இந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன் சரியாகணும் அப்படின்னு நின்னா அது நடக்காதுங்க. தினம்தோறும் சூரிய ஒளியோட எக்ஸ்போஷர் நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும். அதுக்கு தகுந்தபடி வாழ்க்கை முறையை நம்ம மாத்திக்கணும். அப்படி நம்ம மாத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா எந்த வைரஸையும் எதிர்த்து போராடுற நமக்கு அந்த இம்யூனிட்டி நம்ம உடம்புக்கு கிடைக்கும். தினமும் காலை இளம் வெயில்ல இல்லைன்னா ஈவினிங் சன்செட் ஆகுற நேரத்துல நம்ம வந்து ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் சன்னு கிட்ட எக்ஸ்போஸ் ஆகணும். அதை நம்ம வாழ்க்கை முறையில நம்ம அது ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சாவே நம்ம வந்து அதை கடைபிடிக்கணும். அதே மாதிரி விட்டமின் டி குறைபாடு இருக்கு அப்படின்னு நல்லா தெரிஞ்சவங்க ஈவன் நல்ல பீக், அதாவது பதினோரு மணி பன்னெண்டு மணி சன்லைட்ல கூட கொஞ்ச நேரம் நம்ம நம்ம உடம்ப எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அதுவும் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். நன்றி.